அப்பா உட்காரு.
என் பெயர் சின்ன அர்ஜுனனாக இருந்தாலும்
இருந்தாலும்
சின்ன அர்ஜுன மகாராஜனாக இருந்தாலும் என் தாயின் பெயர் கலந்தாரி அம்மன்.
நான் கலந்தாரிங்கிறேன், குழந்தப்ப காட்டேரிங்கிறாரு.
ஏய், கலந்தாரி அம்மன்.
கலந்தாரி அம்மனுக்கம் தந்தையார் யாரு?
என் தந்தையின் பெயர் புலேந்திரராஜன்.
ஓ, புலேந்திரராஜன்.
அண்ணா, உங்க பேரு? பழனியப்பன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் நமது நாடக கலைமன்றத்திற்காக வாரி வழங்கியிருக்கின்றார்.
ஐயா அவர்கள்
அவர் செய்யும் தொழிலும் குழந்தை செல்வங்கள் படிக்கிற கல்வியும் போகிற தடம் வளைய வருகிற தடம் வண்டி வாகனத்திலே பாதுகாப்பு நீண்ட ஆயுளை கொடுத்து சுகமாய் வாழ ஆண்டவனை வேண்டுகிறேன். சமர்ப்பணம். வாங்கிட்டு வா. பூதநாதன் சதானந்தன் சர்வ மங்கள தயாபரன் ஓம் ரட்ச ரட்ச மகாபாகி ஓம் நம சிவாய சிவாய சங்கராய ஓ நீலகண்டாய நமக.
நமோ நமக. பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடியைச் சேர்ந்த பழனிசாமி அவர்களும் பேருக்குட்டி
இது
மேரி சசீனாவா?
என்னமோ எனக்கு வாயிலே நுழையல.
மேரி சசீனா
பேரு வாயில் நுழையிற மாதிரி வைக்கிறாங்க.
அவர்களும் வாரி வழங்கியிருக்கிறார்கள். குழந்தைக்கு புத்தி நானும் அறிவு கல்வி கொடுத்து நீண்ட ஆயுளை கொடுத்து காத்து கருப்பு கந்தி சுவாம்பல் பேய் பிசாசு பிள்ளை துணி எதிராளி பகையாளி செய்வனை திஷ்டி பார்வை கெட்ட காத்து கருப்பு கேடு செய்யும் முனிகள் எதுவா இருந்தாலும் இந்த என்ன காளி கரிய காளியம்மனுடைய அருளை பெற்று பல்லாண்டு வாழ ஆண்டவனை வேண்டுகிறேன்.
சரி, கரியக்கால்.
சமர்ப்பணம். இருந்தாலும்
இருந்தாலும் உன் நாடு எந்த நாடு?
எந்த நாட்டில் வாழ்ந்து வருகிறேன்?
எந்த நாடு? நாச்சியப்பன் ஐயா அவர்கள்.
நாச்சியப்பன் ஐயா அவர்கள் நமது நாடக கலைக்குழுவிற்காக ஒரு 50 நன்கொடை வாரி வழங்கியிருக்கின்றார்.
வாரி வழங்குகிறார்.
அவருக்கு ஆணை போல குதிரை போல கை கால் நோகாமல் தலைக்கு பத்து போடாமல் ஆண்டவன் கரிய காளியம்மனுடைய அருள் பெற்று வாழ வேண்டாமா ஜெயம்.
நடையும் ஓட்டமும்
அமைச்சரே,
பெரியசாமி ஐயா அவர்கள் வாரி வழங்கியுள்ளார். பெரியசாமி ஐயா.
பெரியசாமி அவர்கள் நம் நாடக கலைக்குழுவிற்காக ஒரு 20 நன்கொடை வாரி வழங்கியிருக்கின்றார். அவருக்கு அருகு போல் மூங்கில் போல் அள்ளி போல் கிளைகிளைத்து ஆண்டிற்கு எப்படி அழிவில்லையோ அதை போல் அழிய வரங்களை சீரஞ்சீவி ஆயிலை பெற்று வாழ ராமாஜியும்.
வேறுன்றி
அமைச்சரே, அமைச்சரே,
ஆஹா.
தேசமதி அழகானே அண்ணனா சினபுரம் சாமி அச்சினபுரம்.
ஆஹா.
ஒரு 56 தேசத்திலே
கீழே போயிட்டு யாரு பாக்குறது? கீழே போயிட்டு யாரு பாக்குறது?
தேசத்திலே ஒரு அஸ்தினபுரம் அண்ணனா எந்த நாடு அண்ணா எந்த நாடு
அம்மா உட்காருமா கொஞ்ச நேரம்.
பாரு மோட்டர் ஆகக்கூடாதா? மோட்டர் இருந்தா மோட்டர் லைவ் போயுதா?
ஏமா உட்காரு கொஞ்ச நேரம். காலு போயிட்டு.
ஆனகட்டி அண்ணாங்க தாம்படிக்கும் தாம்படிக்கும் அழகான அண்ணாங்க அஸ்தினபுரம்
ஆமா ஆமா.
குதிரை கட்டி அண்ணாங்க தாம்படிக்கும் தாம்படிக்கும் அழகுள்ள அண்ணாங்க அஸ்தினபுரம்.
தாம்படிக்கும் தாம்படிக்கும் தாம்படிக்கும். ஏ சின்ன
அதான் போய் வாங்கிட்டு வா. ஏன் நாடு 56 நாட்டுக்கு தலைநகரமாய் விளங்கி வரக்கூடிய அஸ்தினாபுரம் மாநகரமாகும்.
பேர் என்ன? பிருத்தியா? பச்சிமா பெத்தன பிருத்தின்னு பேர் வைப்பாங்க உனக்கு.
பச்சையமால் நாமதையே சேரமகே.
நமோ நமக.
ஓம் ஜெகத்ராதா ஜெகநாதா ஜெகதீசா ஜனீஸ்வரா ஓம் ஜெகத்பிதா கருட்சிருட்சா கருடாஜ்மய வஞ்சன ரூஜே பததே லட்சுமி கோ வர்கோபத்ர பயாபக.
நமோ நமக. நமோ நமக. ஆமாங்க.
ஓம் பகவான் பக்தி பூதிதோ பூதி வியோஜனமாய நமக. ஓம் சமர்ப்பயாமி ஸ்வாக.
ஓ ஆக அம்மா அப்படி அம்மா ஆயா ஒரு ஆள் போறதெல்லாம் 10 பேர்த்த கூட்டிகிட்டா போற. போகாதே போகாதே ஆயா.
டேய் காலங்காத்தால ஏன்டா? அதனால நான் எங்கே வாழ்கிறேன்?
என்ன நாடு?
அஸ்தினாபுரத்திலே. யாரிடத்திலே வாழ்கிறேன்?
யார் இடத்துல?
என்னுடைய தாத்தா பாட்டி.
தாத்தா பாட்டி, ஓ பாட்டி,
எத்தனை பேரு? ஏய், 100 பேர் பாட்டிமார்கள்.
100 பாட்டி, 100 தாத்தா.
100 தாத்தா. ஆமா, அவர்களிடத்திலே வாழ்ந்து வந்தாலும் எனக்கு ஒரே ஒரு குறை.
அப்படி என்ன குறை?
ஐயோ, நான் என்ன செய்வேனோ? அமைச்சரே, நான் என்ன செய்வேன்?
என்ன செய்வேன்?
நான் ஏது செய்வேன்?
ஏது செய்வேன்?
64 மானேனே.
என்ன செய்வேன்?
பிறந்ததொரு நாள் முதலாகிய அமைச்சரே, நான் என்ன செய்வேன்? நான் ஏது செய்வேன்?
ஏது செய்வேன்?
ஏன்
நன்றாகும்
என்ன செய்வேன்? தந்தையாரை கண்டதில்லை.
எடுத்து விடு.
எனக்கு ஒரே ஒரு குறை.
என்ன குறை?
பிறந்த நாள் முதலாகி என் தந்தை முகம் பாராமல் நான் இந்த அஸ்தினாபுரத்தில் வந்திருக்கிறேன். பெயரை மட்டும் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனா முகம் பார்த்ததில்லை. அதனால இப்போது என் பாட்டன் அழைத்திருக்கிறார்.
ஆமா, பாட்ட மாதிரி அனைவரும் வாங்க.
காண வேண்டும் அல்லவா? தாத்தா, 100 பேர் என் பாட்டனார்களுக்கு இந்த அடியேன் சின்ன அர்ஜுனன் வணங்குகிறேன் தாத்தா.
பேராண்டி நலமாக வாழ்ந்திருப்பா.
இருந்தாலும் என்னை அழைத்த காரணம் தான் என்ன?
ஆனா பேராண்டி, அஸ்தினாபுரத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய நந்தவனத்தை யாரோ ஒருவன் நாசம் செய்து விட்டானோ.
Thank you Bhagyaraj bro, all the best.
அதனால நீ சென்று
Welcome to Kuwait.
இவங்கிட்ட இப்பதான் பொறுமையா சொல்லணும்.
சீக்கிரம்.
அதனால நந்தவனத்தை நாசம் செய்து விட்டான். பாண்டவரா இருந்தா அதே இடத்துல வெட்டி கொன்று விடு. மற்றவரா இருந்தா அடிச்சு தேர்கோடு கம்பத்துல கட்டி போடு.
யாரோ ஒருவன் நந்தவனை சோலைக்குள்ளே புகுந்து ஆடு மாடு மேய்க்கின்ற இடையர்களையும் நந்தவன சோலை காவலர்களையும் அடித்து விரட்டியிருக்கிறான்.
உண்மைதான்,
நந்தவன சோலையை அழித்திருக்கிறான்.
உண்மைதான்.
அப்படிப்பட்டவனை நீ சென்று அவர்களை ஜெயித்து வெற்றி பெற வேண்டும்.
சும்மா விடக்கூடாது. உண்மையாக
வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாமல் பாண்டவராய் இருந்தால் பதைக்கு உயிர் வாங்கி வா, ஐவராய் இருந்தால் அழித்து வா, மற்றவராய் இருந்தால்
அதே இடத்துல உண்மை அழித்து வா. அடிச்சு கட்டி இழுத்து தேர்கோடி கம்பத்துல கட்டி போடு.
கட்டி
கட்டி இழுத்து வா.
அப்படி.
உண்மைதான், உண்மைதான் பேராண்டி.
அப்படியா தாத்தா?
என்னப்பா
பாக்யராஜ் ப்ரோ, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ப்ரோ.
தாத்தா ஐயா பாண்டவரே என்று சொன்ன தாத்தா, ஐயா யார் என்று சொல்லிடுமா? தாத்தாவே பாண்டனாரே. ஐயா ஐவரே என்று சொன்ன தாத்தா,
Thank you bro, ரொம்ப நன்றி. குவைத்திலேருந்து நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி.
இந்த அடியனுக்கு சொல்லிடுவீ தாத்தாவே என் பாண்டனாரே.
சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
தம்பி? ஏதோ கேட்கிறான் பாரு
தாத்தா, பாண்டவராய் இருந்தால் பதிக்கு உயிர் வாங்கி வா, ஐவராய் இருந்தால் அழித்து வா என்று சொல்கிறார்.
பேராண்டி. உண்மைதான்.
அந்த ஐவர் என்பவர் யார்? பாண்டவர் என்பவர் யார்? அவர்களை ஏன் கொல்ல வேண்டும்? அவர்களுக்கு உங்களுக்கு என்ன வகை?
அதெல்லாம் போனா போகட்டும். நந்தவனத்தை நாசம் செய்யணும், அழித்து வா. போ, பிறகு சொல்றேன். அப்புறம் போயிட்டு வா, உனக்கு அது புரியாது.
போயிட்டு வாடா பேராண்டி, பேராண்டி போயிட்டு வாடா.
போயிட்டு வா
முதலிலே யார் என்று சொன்னால்தான் இங்கிருந்து செல்வேன். எப்படி குழந்தை ஒன்ற
அப்படிதான் என்ன?
பேராண்டி, நான் அப்புறம் சொல்றேன், போயிட்டு வா. அதெல்லாம் நமக்கு தேவையில்ல, போயிட்டு வா.
தாத்தா
இங்க என்ன தாத்தா தாத்தான்னு தெரியல.
சொல்லுகிறாயா இல்லை என்ன? நான் போக மாட்டேன்.
என்னப்பா இது
தம்பி, என்னடா இப்படி பிடிவாதம் பண்றான்?
அதானே பேராண்டி.
நீ போயிட்டு வா, அப்புறம் சொல்றேன்.
ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுங்கள் தாத்தா.
அப்படியா? அப்ப இப்படி கேக்குறான்.
வலையில போட்டு பிடிச்சா இருக்குது.
சொல்லிடலாமா? பாண்டவரா அப்படின்னு யாருன்னு கேக்குறேன்.
பாண்டவர்கள் எனக்கு பகையாளிகள்.
ஆமா, எனக்கு எதிரி.
அவர்கள்
அப்படித்தான் போயிட்டோம்.
நன்றி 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 பிரதர், நன்றி.
நந்தவனத்தாச்சிங்களை குடிச்சாங்க இங்க.
போ போ, அவனை அடிச்சு இழுத்துட்டு வா, போய் வா.
பாண்டவர் பகைவர் என்று சொல்கிறாய், ஐவர் எதிரி என்று சொல்கிறாய். பங்கும் பகையாளி
பாதி நாட்டு தாயாதி
பதினாட்டு தாயாதி.
எங்கே சத்திராவதி ஏற்பட்டான் சத்துருக்கன் என்று சொல்கிறார்.
சத்துருக்கன்.
அந்த பகையாளி என்று சொன்ன அந்த என்ன உறவு என்று சொல்வாய்? தாயா எதிரி என்று சொன்னாய், உனக்கு என்ன சொந்தம் என்று சொல்வாய்?
பேராண்டி.
பகைவர் பகையாளி எதிரி சத்திராவதி என்று சொல்கிறாய்.
ஆமா
அவருக்கு உனக்கு என்ன உறவு? அவர் யாரு, நீங்கள் யாரு?
பேராண்டி, அதெல்லாம் உனக்கு அவன் அந்த வனத்தை நாசம் போய் வா, அவனை நான் பிறகு சொல்கிறேன், போயிட்டு வா.
தாத்தா சொன்னால் தான் இங்கிருந்து செல்வேன், இல்லை என்றால் போக மாட்டேன்.
பகையாளி அவர் சித்தப்பார் பிள்ளைகள், நாங்க பெரியப்பார் பிள்ளைகள்.
உனக்கு அவர்கள் சித்தப்பார் பிள்ளைகள், நீங்கள்
ஆமா, சித்த பெரியப்பார் பிள்ளைகள்.
அப்படியா?
ஆ
நீங்க எனக்கு தாத்தா முறையாகிறது.
ஆ
அப்படி என்ன தாத்தா?
ஆ.